Hello my dear brothers sisters, welcome back to London Akkaa channel. பாருங்க, ரீசெண்டாக இந்தியா ட்ரிப் போயிருந்தேங்க. அப்போ ரிட்டன் Chennai யிலேருந்து UK வரும்போது ஃப்ளைட்குள்ளே இருந்து இந்த வீடியோ எடுத்தேன். ஃப்ளைட்குள்ளே இருந்து வீடியோ எடுக்கிறது என்ன பெரிய விஷயம்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலி நான் உள்ளேருந்து வீடியோ எடுத்தேன். பட் என் மூத்த பொண்ணு பிரியா, என் மருமகன் Imman அண்ட் எங்கள் டிம்மி பாய் வந்து அவங்க புதுசாக சூப்பராக வாங்கின வீட்டுக்கு மாடியிலேருந்து எங்கள் ஃப்ளைட் Chennai யிலேருந்து டேக் ஆஃப் ஆகும்போது அந்த ஆன்லைன்லேருந்து ஃப்ளைட் இன்ஃபர்மேஷன் பார்த்து கரெக்டாக வீடியோ எடுத்தாங்கங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்து எனக்கு ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஏய், சூப்பரா தெரியுது.
பியா பெரிய ஏரோப்ளேன் போகுது பியா.
அதான் அதுதான் அதுதான்
பியா பெரிய ஏரோப்ளேன் போகுது.
அதான்டா.
எவ்வளவு பெருசா போகுதுல? நான்
இல்ல இல்ல, ஒயிட்ல தானே ரெட் இருக்கு. ஏய், எனக்கு என்னமோ இது இங்க நான் இது மேல போகுமோன்னு தோணுது.
ஏய் ஊக்காலும் அழகா இருக்கு, நல்லா தெரியும்.
டர்ன் பண்றாங்க தானே. ஏய் டிம்மி, நாய் நம்ம வீட்டுக்கு மேல போறாங்க, வீட்டுக்கு மேல போறாங்க பாரு. இரு இரு இரு
சரி சரி.
இரு, நானும் அந்த சைடு வந்துடுறேன்.
ஏய் ஏரோப்ளேன் இங்க வந்துச்சு.
தலை மேல வருமா? இல்ல அந்த சைடு தான் போகுதுல.
ஏய் அந்த சைடு போயிட்டா இங்க வந்து நம்ம தலை வரும்.
ஆஹ் இல்ல இல்ல இல்ல, இந்த சைடு வராது. இப்படி ஓ அந்த சைடே போகுது. இல்ல ஒரு சில ஃபிளைட்ல நம்ம இது ப- தலை மேல தலை மேல இல்ல இது மே-
எனக்கு தெரியாது.
வந்து ஆ.
இப்படி ஜம்ப், அப்புறம் இப்படி ஜம்ப்.
இல்ல இப்ப அடுத்தது இப்பயாச்சும்.
மறுபடியும் நான் எப்படி தெரியாது. டங்கு அப்புறம் தம்பு. என்னடா மூணு காக்கா பறக்குது? டைனோசர் அப்புறம் மூணு காக்கா. ஏதோ மேல போய் கீழே இருந்து மேல போய் மேல போய் கீழே போய் கீழே போய். என்ன இது? ஸ்லோ எதுக்கு ஏரோப்ளேன் ஸ்லோவா போகுது? டாடி
இங்க பாருங்க, நாங்க சின்ன குழந்தைங்களுக்காக வந்தா இங்க ரெண்டு பெரிய குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்காங்க.
இதுல பாருங்களேன், இது வந்து லெமன் தெரியாம எங்க போட்டாங்க.
பார்த்திங்கன்னா எங்கள் பிரியா சூப்பராக லன்ச் ரெடி பண்ணியிருந்தாங்க. எங்கள் பிரியா செஞ்ச எல்லா டிஷ்ஷுமே வேறு லெவல் டேஸ்ட் இருந்துச்சு. இப்போ நீங்களே பார்க்குறீங்களா, உங்கள் பாருங்கள் எவ்வளோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க மார்னிங் சர்ச் சர்வீஸ் முடிச்சுட்டு அது வந்து எல்லாமே சமைச்சாங்க. ஸோ சமைச்சது மட்டும் இல்லை, ரொம்ப அன்பாக பரிமாறினா. நாங்கள்லாம் உட்காந்து சூப்பராக சாப்பிட்டோங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஸோ நாங்கள் இந்த வாட்டி இந்தியா போய் நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த புது வீட்டில் நாங்கள் ஃபேமிலியோட சூப்பராக என்ஜாய் பண்ணோம். என் பேரை பேத்திங்க கூடயும் செம்மையாக என்ஜாய் பண்ணேன். Thanks for வாட்சிங் and thanks Imman and Priya. Hope உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும். ஸோ London அக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye, see you on the next video.